السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ثم الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال نبينا حبيبنا شفينا مولانا محمد صلى الله عليه وسلم: كل مسكر حرام، أو كما قال عليه الصلاة والسلام. அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீது புகழனைத்தும் உரித்தோங்கட்டுமாக. ஆமென். அவருடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கு அல்கொடையாய் அனுப்பப்பட்ட முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் என் உயிரிலும் மேலான கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய பின்பற்றுகின்ற இனி பின்பற்ற இருக்கின்ற நம் அவர்கள் அனைவரின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்றட்டுமாக. ஆமென். அல்லாஹுவின் அருளால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓரிரு நாட்களில் ரமலான் நம்முடைய மடியில் குழந்தையாய் தவள காத்து கொண்டிருக்கிறது. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரமலானில் அதிகம் அதிகம் நல்லவர்கள் செய்த நல்லோர்களின் பட்டியலில், அல்லாஹ்வின் இறைநேசர்களின் பட்டியலில், அல்லாஹ்வின் அன்பை பெற்ற நல்லோர்களின் பட்டியலில் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக. ஆமென். மார்ச் எட்டு இன்றைய தினம் உலகம் முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினமாய் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய தினம் உலகம் முழுக்க மகளிர் தினமாய் இந்த தினத்தை கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுவது வீணோ என்று யோசிக்கிற நிலையில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தினம் அது கொண்டாடுவதனுடைய பெயரை இழந்து போயிருக்கிறது. ஏனென்றால் இன்று மகளிர்கள் அவ்வளவு மதிக்கப்படுவதும் கிடையாது, மகளிர்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பும் கிடையாது. சமீபத்தில் நாம் கேள்விப்பட்டிருக்கும் ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை கேட்டதிலிருந்து நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் துடித்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில் ஒரு ஒன்பது வயது சிறுமி, பெண் பிள்ளைகளை பெற்று பாதுகாப்பது, அவர்களை வளர்த்தெடுப்பது என்பது மிக கடினமான சூழலாய் மாறிப்போன இந்த சூழ்நிலையில் ஒரு ஒன்பது வயது சிறுமி, அந்த சிறுமி மார்ச் இரண்டாம் தேதி காணாமல் போகிறார். ஒரு ஆட்டோ ஓட்டுநரின் மகள் மார்ச் இரண்டாம் தேதி காணாமல் போகிறாள். அக்கம் பக்கத்தில் துலாவுகிறார்கள், தேடுகிறார்கள், அந்த சிறுமி கிடைக்கவில்லை. உடனே காவல் நிலையத்திற்கு சென்ற அந்த தந்தை காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கிறார், என்னுடைய பிள்ளையை காணவில்லை, நீங்கள் கண்டுபிடித்து தாருங்கள் என்று. போலீசாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் உறவினர்களும் தேட துவங்குகிறார்கள். ஒரு நாள் ஆகியது, இரண்டு நாள் ஆகியது, மூன்றாவது நாள் ஒரு செய்தி வருகிறது. ஒரு கால்வாயில் ஒரு மூட்டை இருக்கிறது, அந்த மூட்டையில் நாற்றம் அதிகமாக இருக்கிறது என்று போலீஸுக்கு ஒரு புகார் வருது. போலீஸ் போய் அந்த மூட்டையை எடுத்து பார்த்தால் ஒரு சிறுமி மரணத்தில் இருக்கிறாள். ஒரு சிறுமி அவருடைய கைகால் எல்லாம் உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறாள். அந்த பெற்றோரை கூப்பிட்டு, இந்த பிள்ளைதான் உங்களுடைய பிள்ளையா என்ற பார்த்து சொல்லுங்கள் என்று கேட்கிற போது அந்த ஆட்டோ ஓட்டுநர் அந்த பிள்ளையை பார்த்து கதறிய அந்த கதறுகளும் அவர் சொன்ன அந்த வார்த்தைகளும் நம்முடைய இதங்களை இதயங்களை வந்து தட்டுகிற அந்த வார்த்தைகள்.
எந்த தகப்பனுக்கும் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அவர் அந்த பேசுகிற வார்த்தை எல்லாம், கண்ணியமானவர்களே, ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர்ப்பது இவ்வளவு சிரமமா என்று நம்மை யோசிக்கிற நிலையில் நம்மை ஆழ்த்துகிறது. ஒரு ஒன்பது வயது சிறுமி, அந்த சிறுமியை அருகில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி, அந்த ஒரு சின்ன பிள்ளை கூட என்று பாராமல் அந்த பிள்ளையை கொன்றிருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள். அந்த சின்ன பிள்ளை எப்படி கதறி இருக்கும், அந்த சின்ன பிள்ளை எப்படி சொல்லியிருக்கும்? கண்ணியமானவர்களே, சிந்திக்க வேண்டிய சூழல். ஒரு சின்ன பிள்ளை, பச்சிளம் பிள்ளை என்று கூட பாராத இந்த கயவர்கள் ஏன் இப்படி எல்லாம் ஏற்படுகிறது தெரியுமா? இந்த நிலைமைக்கு ஏன் நாம் தள்ளப்படுகிறோம் தெரியுமா? முக்கிய காரணமாய் இருப்பது போதைதான். இஸ்லாம் இதுதான் சொல்கிறது. இது போன்ற பாலியல் குற்றங்கள் எல்லாம் நடைபெற வேண்டாம் என்று சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய இரண்டே விஷயம்தான் இஸ்லாத்துடைய பார்வையில் பார்க்கிற போது. அதில் ஒன்றாவது, நீங்கள் போதையை அவர்களிடத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும், போதையை தடுக்க வேண்டும். இரண்டாவதாய் சொல்கிறது இஸ்லாம், தண்டனையை வலுவாக்க வேண்டும். இது இரண்டும் தான் இஸ்லாமுடைய பார்வை. இந்த இரண்டும் இருந்தால் எந்த குற்றமும் ஏற்படாது, எந்த பாலியல் துன்பங்களும் ஏற்படாது, எந்த பிள்ளைகளுக்கும் எந்த மகளிருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்று இந்த இஸ்லாம் சொல்லித் தருகிறது. கண்ணியமானவர்களே, ஒரு ஆய்வுல சொல்லப்படுகிறது, இந்தியாவில் ஆண்டுதோறும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழு வயது தொடங்கி எழுபத்தி ஏழு வயது உள்ள பெண்கள் பாலியல் வன்கொடுமையில் ஆளாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறது ஒரு ஆய்வு. இப்ப நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த துன்பங்கள், இந்த துயரங்கள் எல்லாம், இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்ன என்று இஸ்லாம் சொல்லித் தருவது இந்த போதை மாத்திரம்தான். இந்த போதை பொருட்களை இந்த ஆண்கள் அதை பயன்படுத்துகிற போது அந்த ஆண்களுக்கு எதிரில் இருப்பவர்கள் சின்ன பிள்ளையா, பாட்டியா, தன்னுடைய தாரமா, தன்னுடைய தாயா என்று எதுவும் தெரிவதில்லை. நம்முடைய செய்தித்தாள்களில் பார்க்கிறோம் எத்தனை செய்திகள். கண்ணியமானவர்களே, நாம் இந்த பாலியல் துன்பங்களை எல்லாம் துடைத்து எறிய வேண்டுமானால் இஸ்லாம் கற்பிக்கும் இந்த இரண்டு வழி மாத்திரம்தான். ஒன்று, நாம் நம்முடைய இந்த சமுதாயத்தில் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும். இரண்டாவது, நாம் இந்த நேரத்தில் இது போன்ற குற்றங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த குற்றத்திற்கான தண்டனையை வலுவாக்க வேண்டும், மிக கடுமையாக ஆக்க வேண்டும். இது இரண்டும் மாத்திரம்தான் ஒரே தீர்வு என்று இஸ்லாம் இதை சொல்லி காட்டுகிறது. கண்ணியமானவர்களே, போதை பொருள் இருக்கிறதே, இந்த போதை பொருள் அவ்வளவு ஆபத்தானது. மது என்று சொல்லக்கூடிய ஒரு போதை என்பது, அந்த போதை எல்லா குற்றத்தின் தாய் தலை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஒரு போதை உள்ள போயிருச்சுன்னா எதிர்க்க இருக்கக்கூடியவங்க யாருன்னு தெரிவது கிடையாது. ஒரு மயக்கமும் ஒரு மதியும் அவர்களுக்கு சென்று விடுகிறது. கண்ணியமானவர்களே, நாம் இதை தான் சென்று இதை விட்டும் தான் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாவம் எது யா ரசூலல்லாஹ் என்று ஒரு சஹாபி கேட்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாவம் என்பது அல்லாஹ் உன்னை படைத்த நிலையில் அல்லாஹ்விற்கு நீ ஷிர்கு வைப்பது என்று சொன்னார்கள். உடனே அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அதற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பாவம் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உன்னுடைய உணவை தன்னுடைய பிள்ளைக்கு பங்கு வைப்பதை பயந்து அந்த பிள்ளையை கொல்வது என்று சொன்னார்கள். திருப்பி அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இதை விட மிகப்பெரிய அடுத்தபடியான பாவம் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உன்னுடைய அண்டை வீட்டாருடைய மனைவியோடு விபச்சாரம் செய்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த போதை உள்ளே சென்று விட்டது, ஆனால் நாம் என்ன தவறு செய்கிறோம் என்பது தெரியாத நிலையில் நாம் தள்ளப்படுகிறோம். ரசூலுல்லாஹ் இது இந்த போதை என்பது அவ்வளவு பெரிய பாவம் என்ற நிலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் அந்த போதையை விட்டும் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு இறைநேசர், ஒரு இறைநேசர் அவர் அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழக்கூடிய மனிதர். ஒரு அந்த இறைநேசரை பார்த்து ஒரு இளவரசி விருப்பம் கொண்டு விட்டார். தன்னோடு அவர் இருக்க வேண்டும், இன்பம் காண வேண்டும் என்ற ஒரு நிலையில் அந்த இளவரசி அந்த இறைநேசரை பார்க்கிறார். அப்ப அந்த இறைநேசரை கூப்பிட்டு, நீ இந்த இடத்திலிருந்து போகணும்னா நீ என்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று கேட்கிறார். அந்த இறைநேசர் அதெல்லாம் பண்ண முடியாது, இது பெரிய பாவம், இது மிகப்பெரிய குற்றம், அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த பெண்மணி சொல்லிச்சான், அப்படியா, அப்பனா இந்த பெண்ணை கொண்டு விடு, ஒரு குழந்தை இருந்துச்சு, அந்த குழந்தையை நீ கொண்டு விடு என்று சொன்னதா. உடனே அந்த இறைநேசர் வெளியே சொன்னாரா, இதுவும் பெரிய பாவம், இதுவும் நான் செய்ய முடியாதுன்னு சொன்னாரா. கடைசியில அந்த பெண்மணி, அந்த இளவரசி, இதோ இருக்கிறது பாரு ஒரு மது, அதை குடித்து விட்டு நீ போய்விடுன்னு சொன்னான். அந்த இறைநேசர் பார்த்தார், விபச்சாரம் செய்வது மிகப்பெரிய குற்றம், கொலை செய்வது மிகப்பெரிய குற்றம். மது அருந்து விடு, மது தானே அருந்தி விட்டு சென்று விடலாம் என்று எண்ணி விட்டார். மதுவை அருந்திட்டாரு. மது அருந்ததற்கு பிறகு அதுதான் பாவத்தின் தலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? அந்த மதுவை அருந்தியதற்கு பிறகு அந்த மனிதர் அந்த போதை தலைக்கேறி அந்த குழந்தையும் கொன்று விட்டார், அவரோடு இன்பமும் காண்டு விட்டார். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒரு மது உள்ள போயிருச்சுன்னு சொன்னா, ஒரு போதை உள்ள போயிருச்சுன்னு சொன்னா, நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்கிறோம் என்பதை நமக்கு தெரியாத சூழ்நிலையாய் நாம் மாறி போய் விடுகிறோம். இதைதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள். அல்லாஹ்வும் இதைதான் சொல்கிறார். இந்த போதை பொருளை விட்டு நாம் நம்முடைய சமூகத்தை பாதுகாத்து விட்டோமானால் இது போன்ற குற்றங்கள், அதை தொடர்ந்த கொலையோ கொள்ளையோ திருட்டோ எதுவும் நடைபெறாது என்பதுதான் இந்த இஸ்லாத்துடைய பார்வை. நாம் நம்முடைய இந்த சமூகத்தை போதை இல்லாத சமூக சமுதாயமாய் மாற்றாத வரை இது போன்ற துன்பங்களும் துயரங்களும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்குமே தவிர அதை விட்டு நம்முடைய மக்களை பாதுகாக்க முடியாத சூழல் தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தினுடைய முதல் நோக்கம் போதையை அதை விட்டும் மக்களை பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி உலகத்துல ஒரே தலைவர். அந்த தலைவரால் மாத்திரம்தான் எத்தனையோ நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், முழு மது ஒழிப்பு நம்மால் நடத்த முடியுமா? அதெல்லாம் நடத்த முடியாது, நான் ஒழிச்சிருவேன் சொல்லதான் முடியுமே தவிர ஒரே ஒரு தலைவரால் மாத்திரம்தான் அது சாத்தியமாக்கப்பட்டது. ஒரே ஒரு தலைவரால் மாத்திரம்தான் அது சாத்தியமாக்கப்பட்டது. முழு மக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பேச்சை கட்டுப்பட்டு மதுவை விட்டார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் இருந்தாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா மது குடிப்பாங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா மது குடிப்பாங்க, ஏதாவது ஒரு விருந்து என்றால் மது குடிப்பார்கள். இப்படி போதையை அன்றாட வளமையை ஆக்கிக் கொண்ட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் மது ஹராம்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே ஒரு சஹாபி எழுதுகிறார்கள், சொல்லுகிறார்கள், அன்றைய நாளில மதினா முழுக்க அந்த மது ஆறாய் ஓடியது என்று சொல்கிறார்கள். அப்ப அது சாத்தியமானதா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முடிந்ததா இல்லையா? ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாத்தார்கள் அல்லையா? கண்ணியமானவர்களே, இதைதான் நாம் சொல்கிறோம். மது அதை முழு முழுமையாக ஒழிக்க முடியும். போதை வஸ்துவை நம்மால் முழுமையாக ஒழிக்க முடியும். நாம் நினைத்தால் மாத்திரம்தான் அது முடியும் என்பதுதான் இங்கு முக்கியமான விஷயமே தவிர, கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய இந்த போன்ற துயரங்கள், பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் விட்டு பாதுகாக்கப்பட வேண்டுமானால், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால், நாம் முதல்ல கையில் எடுக்க வேண்டியது இது போன்ற போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும்.
இரண்டாவதாய் இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய தீர்ப்பு நம்முடைய தண்டனைகள். இது போன்ற வன்மையான விஷயங்கள் நடைபெறுகிற போது அதனுடைய தண்டனைகள் அதிகமாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஒருத்தர் திருடிட்டானா ஒரு ஆறு மாச தண்டனை, ஒரு ஒரு மாச தண்டனை, எவனாவது கொன்னுட்டானா பன்னெண்டு வருஷம் தண்டனை. இந்த தண்டனைகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த தண்டனைகள் எல்லாம் எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்? ஒரு பாதிக்கப்பட்ட நபரிடத்துல போய், எப்பா உன்னை இந்த மாதிரி செஞ்சுட்டான், இவனை என்ன செய்யலாம்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? ஒரு ஆறு மாசம் அவனை கூட்டு போய் சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லுவானா? ஒரு பன்னெண்டு வருடம் அவனை கூட்டு போய் அரசாங்கத்தினுடைய அந்த காசின் மூலமாக அவனை வாழ வைங்கன்னு சொல்லுவானா? நம்ம சிந்திக்கணும். நம்முடைய தண்டனைகள் எப்பொழுது வலுவாக ஆக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் இந்த குற்றங்கள் எல்லாம் குறையும். இதுதான் இஸ்லாத்தினுடைய ரீதியும் கூட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மாஇஸ் இப்னு மாலிக் என்ற ஒரு தோழர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சு விட்டேன் யா ரசூலுல்லாஹ், ஒரு ஒரு பயங்கரமான தண்டனை விஷயத்தை நான் செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டபோது அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, எப்பா நீ ஏதாவது தவறாக பார்த்திருப்பாய், ஏதாவது தவறாக பார்த்திருப்பாய். இல்லையா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ் ரெண்டாவது சொல்றாங்க, இல்லையப்பா நீ ஏதாவது தவறாக நினைத்திருப்பாய், நீ ஏதாவது ஒரு தவறாக நினைத்திருப்பாய். இல்லையா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன ரசூலுல்லாஹ் மூன்றாவதாய் சொல்கிறார்கள், எப்பா நீ முத்தம் ஏதாவது கொடுத்திருப்பப்பா, நீ முத்தம் ஏதாவது கொடுத்திருப்பாய். இல்லையா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு கல்லெறிய சொல்லிக் கொள்ள சொன்னார்கள். இப்ப என்ன விஷயம் தெரியுமா? தண்டனைகள் வலுவாக இருக்கிற போது இந்த குற்றங்கள் எல்லாம் நீக்கப்படுகிறது. சவுதி அரேபியாலெல்லாம் தண்டனைகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால்தான் குற்றங்கள் குறைவாக இருக்கிறது. அப்ப நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். ஒரு விஷயம் ஏற்படுகிறது என்றால், ஒரு குற்றங்கள் நடக்கிறது என்றால், அந்த குற்றத்தை விட்டு இந்த சமூகம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே கா ஒரே ஒரு இதுவாய் அமைவது இந்த தண்டனைகள் வலுவாக்கப்படுவது மாத்திரம்தான். கண்ணியமானவர்களே, ஒரு யூத ஆணும் ஒரு யூத பெண்ணும் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், நாங்கள் விபச்சாரம் செய்து விட்டோம் யா ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ யூத ஆணும் யூத பெண்ணுமாய் இருக்க காரணத்தினால் உங்களுடைய சட்டத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. உங்களுடைய சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த யூத ஆண் சொல்லுகிறார், எங்களுடைய சட்டத்தில் எங்களுடைய மத குருமார்கள் எல்லாம் இது போன்ற தவறுகளை செய்து விட்டோம், ஆனால் மூஞ்சியில கரு புள்ளி போட்டு முழங்காலை பிடித்து குனிந்து நிற்பதுதான் தண்டனை, ரொம்ப இலகுவான தண்டனை, இதுதான் தண்டனை என்று சொல்கிறார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் ஒரு யூத இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் யூத மத போதகராய் இருந்தவர், அவரிடத்துல சொல்கிறார்கள், உங்களுடைய இடத்துல இப்படிதான் தண்டனை இருந்ததா என்று கேட்டபோது அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் தவறாத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த யூதர் இடத்துல யூதர் சென்று போய் தவறாத்தை எடுத்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஆயத்தை மட்டும் மறைச்சிட்டான். ஒரு ஆயத்தை மட்டும் கையை வச்சு மறைச்சிட்டு மேல இருக்க ஆயத்து கீழே இருக்க ஆயத்தெல்லாம் ஓதுறான். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்துட்டு உன்னுடைய கையை எடுங்கன்னு சொன்னாங்க. கையை எடுத்ததற்கு பிறகு அந்த வேதத்தில் இருந்த வார்த்தை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று, விபச்சாரம் செய்து விட்டால் கல்லெறிய வேண்டும் என்பது சட்டம் என்று தவறாத்தில் இருக்கிறது என்று பார்த்தோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டனையை அந்த மக்களுக்கு தர வேண்டும், அந்த ரெண்டு பேருக்கும் தர வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். தண்டனை அதிகமாக்கப்பட்டால், தண்டனைகள் வலுவாக்கப்பட்டால், தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால், இது செய்தால் இவ்வளவு தண்டனை கொடுத்து விடும் என்று ஒருவன் பயந்தால் நிச்சயமாக எந்த தவறையும் அவன் செய்துவிட மாட்டான். அப்ப நம்முடைய இஸ்லாத்துடைய பார்வையில் இது போன்ற நிகழ்வுகள் இனி நடக்காமல் இருக்க வேண்டுமானால் இரண்டு விஷயம்தான். ஒன்று, போதையை நாம் நம்முடைய சமூகத்தை விட்டு நீக்க வேண்டும். இரண்டாவது, தண்டனையை வலுவாக்க வேண்டும். இனி மூன்றாவதாய், இது இரண்டும் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டும் நடக்கலன்னு சொல்லிட்டா நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாத்துக் கொள்வதுதான் நம்முடைய கடமை. ஏனென்றால் இன்றைய காலகட்டம் ரொம்ப மோசமான விஷயம். ஒரு சின்ன பிள்ளையை நம்மால தனியா வெளில அனுப்பிவிட முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இந்த இரண்டும் நடைபெறாத கட்டத்தில், அது இரண்டும் என்று நடைபெறுமோ அது வரைக்கும் மூன்றாவதாய் நாம் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியமான கருத்தும் கூட. இனி இந்த இது போன்ற எந்த பாலியல் வன்கொடுமைகளும் எந்த சிறுமிகளுக்கும் எந்த மகளிருக்கும் நடைபெறாமல் வல்லோன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கான இது இதுதான் இறுதியாய் அமைய வேண்டும் என்பதற்காக தான் புதுச்சேரி முழுக்க மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு பிள்ளையை தூக்கி கொண்டு ஒரு அம்மா போய் சட்டசபையில நின்று கேட்கிறாங்க, இதற்கான தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. போலீஸ் எல்லாம் விரட்டுகிற போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, உன் பிள்ளைக்கும் சேர்த்துதான்ப்பா கேட்கிறேன், உன் பிள்ளைக்கும் சேர்த்துதான் நியாயம் வாங்கி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா. அப்ப கண்ணியமானவர்களை, நாம் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பான சூழலில் ஏற்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து புரிவானாக. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் மகளிர் மகளிரையும் அல்லாஹ் இது போன்ற எந்த ஒரு நிகழ்வையும் விட்டும் நடைபெறாமல் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.